உங்கள்கிட்ட ஒரு கதை சொல்லலாம்னு இருக்கிறேன். கதையோட பேர் 100 நாற்காலிகள். இந்த கதை எந்த புத்தகத்திலிருந்து வாசிச்சேன்னா, அறம்னு ஒரு புத்தக தொகுதியிலிருந்து, அதில் 100 நாற்காலிகள்னு ஒரு கதை இருக்குது. இந்த அறம் புத்தகம் எப்படி எனக்கு அறிமுகமாயிட்டுன்னா, பவா செல்லத்துரை அவர்கள் ஒரு நாள் வந்து யூடியூப்ல ஒரு கதை சொன்னார். அறம்னு ஒரு கதை. இந்த புத்தகத்தின் முதல் கதையே அறம் தான். அந்த கதை பிடித்து போக இந்த புத்தகத்தை வாங்கி படித்த பொழுது தான் இந்த 100 நாற்காலிகள் கதையை நான் வாசித்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 கதை இருக்குது. இந்த 12 கதை மிகவும் எனக்கு பிடிச்ச கதைனா ஒரு 100 நாற்காலிகள் தான். இதில் 10 கதை நான் படிச்சிருப்பேன். சோற்று கணக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனால் அதை விட ஒரு படி மேலே 100 நாற்காலிகள் தான். ஏன்னா அந்த கதை புத்தகத்தை படித்து நம்ம வைக்கிறப்ப ஒரு மணி நேரம் நமக்குள்ள ஒரு சைலண்ட் இருக்கும். ஒரு கனத்த இதயம் நம்ம எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்கும். நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறப்ப நீங்கள் அதை உணர்வீர்கள். சரி, அந்த கதைக்குள் போகலாமா? இந்த கதையோட கதாநாயகன் பேர் தர்மபாலன். கதை நடக்கும் இடம் திருவனந்தபுரம். இந்த கதையோட ஓப்பனிங் சீனில் பார்த்தீங்கன்னா தர்மபாலன் அவர்கள், அவர் ஐஏஎஸ் அதிகாரி. அவர் ஒரு ஃபைல்ஸ்லாம் புரட்டி பார்த்துட்டு இருக்காரு. அது ஆப்போசிட்டில் ரமணின்னு ஒரு பொண்ணு வந்து அவர்கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருக்கு, டிக்டேட் மாதிரி அதை பண்ணிட்டு இருக்காரு, பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த வாசல் வழியாக குஞ்சன் நாயர் வந்து தர்மபாலனை பார்க்குறாரு, செய்கை காமிக்கிறாரு. செய்கை காமிச்சு உள்ள வாங்க குஞ்சன் நாயர் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் வந்து ரமணி போகட்டும் நான் வரேன் அப்படிங்கிறாரு. சரி, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் போல் அப்படின்னு சொல்லி சரி அப்படின்ட்டாரு. வேலை முடிந்து ரமணி அந்த பொண்ணு போன பிறகு போய் கேட்குறாரு, நான் இப்போ தான் சாயங்காலம் பாட்டு வரேன், நம்ம தர்மாஸ்திரி பக்கத்தில் கழுத சந்தை இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஷெட்டு இருக்குது, அது ஹாஸ்பிட்டல் தான், அதில் வந்து அவங்க போட்டு வச்சுருக்காங்க, ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது, வயிறில் உப்பி போய் ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், ஏன்னா எங்கள் முதலையே நிறையா பிரச்சனை போயிட்டுருக்கு, நீங்கள் வந்தீங்கன்னா இதை வச்சு உங்களை உங்கள் மனசை மேலும் புண்படுத்துவாங்க, நீங்கள் வர வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஒரு கொஞ்சம் நாயர் கேட்டோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அவர் யாரை பற்றி சொல்ல போகிறார் அப்படின்னு, அவங்க அம்மா பற்றி தான் சொல்கிறாரு அப்படின்னு. சரி, நான் காரை நோக்கி ஃபாஸ்ட்டாக போகிறார். இல்லை நான் போய் அம்மா போய் பார்க்கணும், இவர் வேண்டாம் அப்படிங்கிறார். எதுக்கு நீங்கள் மறுபடியும் போய் பிரச்சனை இழுக்கிறீங்க, இல்லை நான் போகிறேன், இது மறுபடியும் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்து, இல்லை நான் போகிறேங்கிறாரு. இப்படி நான் போகிறேங்கிறாரு. காரை நோக்கி போகிறாரு. இவர் எப்போ வந்து ஐஏஎஸ் ஆகி இந்த ஒயிட் ஷர்ட் போட ஆரம்பிச்சாரோ அப்பயே அவருக்கு பின்னாடி இருந்து பேசுறது நிறையா இருக்குது. பின்னாடி ஒரு கண், பின்னாடி ரெண்டு கண்கள் ஒன்று ஜெயமோகன் எழுதுறாரு. பின்னாடி வந்து ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரமணின்னு சொன்ன பார்த்தீங்களா அந்த பொண்ணு கொஞ்சம் நாயிட்ட கேட்டு சிரிக்கிறா. இவருக்கு பின்னாடி திரும்பி பார்க்காமே அவருக்கு தெரியுது என்ன நடக்குது அப்படின்னு. இது அவர் பழகி போயிடுச்சு, பின்னாடி பேசுறது அவர் கேட்குறது வாடிக்கை ஆயிடுச்சு அவருக்கு. கொஞ்சம் நேரம் மறுபடியும் சொல்கிறார், நான் வேணால் பின்னாடி கார் எடுத்து சைக்கிள் எடுத்து வரட்டுங்களா உங்க பின்னாடி அப்படிங்கிறாரு. இல்லை நானே பார்த்துக்கிறேன், நான் போய்க்கிறேன் அப்படின்னு கார் எடுத்து வேகமாக போகிறாரு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நோக்கி போகிறாரு. ஒரே பதட்டமாக இருக்குது. சரி, அம்மா அப்பா போய் பார்க்க போகிறாருல, சரி தம் அடிக்கலான்னு சிகரெட்டை பார்க்குறாரு. காரில் சிகரெட்டே இல்லை. டிரைவ் பண்ணுறப்ப சிகரெட் குடிக்கக்கூடாது அப்படிங்கிறது அவன் ஒய்ஃப் சுபாவோட கண்டிப்பான உத்தரவு. சரி அப்படின்னு சொல்கிறப்ப மறுபடியும் ஒரு டீ